ஐரோப்பிய நாடுகளில் வேலை வாங்கித் தருவதாக கூறி சுமார் இரண்டு மில்லியன் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட இரண்டு நபர்கள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் பல வருட அனுபவம் கொண்ட மாவனல்லையில் வசிக்கும் ஒருவரும் கடவத்தையைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ராணுவ கேர்னலுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பு பகுதியில் சுமார் ஒன்றரை ஆண்டுகளாக பணியகத்தில் பதிவு செய்யப்பட்ட வேலைவாய்ப்பு நிறுவனமாக இயங்கி வந்த எஃப்சி இன்டர்நேஷனல் ஹங்கேரி, நெதர்லாந்து மற்றும் பின்லாந்து போன்ற நாடுகளில் செவிலியர் துறையில் வேலைகளை வழங்குவதாக உறுதியளித்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் நபர்களிடமிருந்து பணம் வசூலித்து வந்துள்ளது. இருப்பினும் பணம் வசூலிக்கப்பட்ட பிறகு வாக்குறுதி அளித்தபடி தொழில்கள் வழங்கப்படவில்லை என்பதால் இருபது முறைப்பாடுகள் பணியகத்துக்கு கிடைத்துள்ளன. அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு ஹங்கேரிக்கு மட்டுமே வேலைவாய்ப்புகள் கிடைத்துள்ளதாகவும் அவற்றில் செவிலியர் துறை வேலை இல்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த கைது குறித்த தகவல் வெளியான பிறகு சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் உரிமையாளர், அவரது கணவர் மற்றும் நிறுவனத்தின் நிதிக்கு பொறுப்பான மேலாளர் ஆகியோர் விசாரணை அதிகாரிகளிடமிருந்து தலைமறைவாகியுள்ளனர். அவர்களை கைது செய்ய மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் விசாரணை அதிகாரியிடமிருந்து தலைமறைவாக இருக்கும் நபர்களுக்கு பயணத்தடை விதிக்கவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.